இப்படி வாண்ணே.
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
பேக் வாங்கப்பா எல்லாம். சார் வணக்கம் சார்.
சார், அன்னையர் தின வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
அந்நியர் தின வாழ்த்துக்கள் சார்.
வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்.
சார், அதே மாதிரி இந்த போர் வந்து இந்த கைவிடப்பட்டிருக்கு, அது குறித்து உங்களோட பார்வை?
எங்கே விடப்பட்டது?
இந்தியா பாகிஸ்தான் போர் பிரச்சனை வந்து நிறுத்தமாக இருக்குது, அதை கொஞ்சம் சொல்லுங்க.
போர் நிறுத்தம் நடந்துட்டு இருக்கு சார், அதை பத்தி உங்க கருத்து. அப்புறம் தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்டவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
இந்திய ஆர்மி நல்லா தாக்குதல் பண்ணி 10 முகாம்கள் அழிச்சிருக்காங்க. இந்தியன் ஆர்மிக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க, உங்களுடைய கருத்து?
இல்லை, அவங்க இந்திய நாட்டுக்குள்ளேயே வந்து நுழைந்து, சாரி, பாகிஸ்தான் நாட்டுக்குள்ளேயே நுழைந்து அங்கே இருக்கிற அந்த டெரரிஸ்ட் அவங்கள வந்து துவம்சம் பண்ண இந்திய இராணுவத்துக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். ஸோ இந்த போரை வந்து மிக திறமையாக, வலிமையாக, வீரியத்தோடு கையாண்டு கொண்டிருக்கும் நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு அண்ட் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்களுக்கு, டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு, முப்படை அதிகாரிகளுக்கு, முப்படை வீரர்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுகள். நன்றி. Thank you.
Sir, இப்போ இந்தியாவோட நடவடிக்கை எப்படி இருந்திருக்கு சார் இந்த விஷயத்துல?
நான் சொன்னேன்.